தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் பொறியியல் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவி மர்மமான முறையில் தூக்கிட்டு தற்கொலை கல்லூரி நிர்வாகத்தினர் தனது மகளை கொலை செய்துவிட்டதாக கூறி கல்லூரி வளாகத்தின் முன்பு மாணவியின் தந்தை மற்றும் உறவினர்கள் போராட்டம் திமுக எம்எல்ஏ கதிரவனின் கல்லூரி என்பதால் போலீசார் கல்லூரி நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு திருச்சி மாவட்டம் சமயபுரம் அடுத்த டோல் பிளாசா அருகே தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் மருத்துவக் கல்லூரி பொறியியல் கல்லூரி கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர் இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை மாரியம்மன் கோவில் திருவைச் சேர்ந்த பாலாஜியின் மகள் பத்தொன்பது வயதான தாரணி விடுதியில் தங்கி பிடெக் முதலாம் ஆண்டு படித்து வந்தார் இந்த நிலையில் தாரணி காய்ச்சல் காரணமாக நேற்று காலை கல்லூரி வளாகத்தில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று விடுதிக்கு சென்றுள்ளார் மேலும் காய்ச்சல் அதிகமாக இருந்ததால் கல்லூரிக்கு செல்லாமல் விடுதியில் தங்கியுள்ளார் தாரணி காய்ச்சல் குறித்து பேராசிரியரிடம் தெரிவித்துள்ளார் ஆனால் விடுமுறை எடுக்கக்கூடாது நிர்வாகத்திடம் கேட்டுதான் விடுமுறை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர் காய்ச்சல் அதிகமாக இருந்ததால் தாரணி விடுதியிலேயே தங்கியுள்ளார் விடுதியில் தங்கியிருந்த சக மாணவிகள் கல்லூரிக்கு சென்று மீண்டும் விடுதிக்கு வந்தபோது அறை உள்புறம் தாட்பால் போடப்பட்டு இருந்தது இதுகுறித்து விடுதி சக மாணவிகள் நிர்வாகத்திடம் தெரிவித்தனர் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது ஜன்னலில் துப்பட்டாவால் தூக்குமாட்டி தற்கொலை செய்ததாக கூறி அவரை படுக்கையில் வைத்திருந்தனர் மேலும் இறந்த தாரணியை பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் இந்த நிலையில் தாரணியின் தந்தை பாலாஜியிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு காய்ச்சல் காரணமாக விட்டிற்கு அழைத்து செல்லுமாறு தாரணி தெரிவித்துள்ளார் இதனால் நேற்று மதியம் மூன்று மணி அளவில் கல்லூரிக்கு வந்த தாரணியின் தந்தை பாலாஜியை வெகு நேரமாகியும் அவரது மகளை பார்க்க விடாமல் காத்திருக்க வைத்துள்ளனர் வெகு நேரத்திற்கு பின் தாரணி இறந்துவிட்டார் என விடுதி நிர்வாகம் தெரிவித்துள்ளது இதனால் அதிர்ச்சியடைந்த பாலாஜி உறவினர்களுடன் தனது மகளுக்கு நீதி வேண்டும் தனது மகளை கல்லூரி நிர்வாகத்தினர் கொலை செய்துள்ளனர் இதற்கு உரிய விசாரணை வேண்டும் என தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் மேலும் மன்னச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி திமுக எம்எல்ஏ கதிரவனின் கல்லூரி என்பதால் காவல்துறையினர் மருத்துவமனை நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினர் காவல்துறையினர் உரிய விசாரணை நடத்த மாட்டார்கள் என குற்றம் சாட்டி கல்லூரி வாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் மேலும் இறந்த தாரணி ஜன்னல் கம்பியில் துப்பட்டாவை கட்டி ஒரு கையில் துப்பட்டாவை கழுத்தை நெரித்து தற்கொலை செய்ததாக விடுதி நிர்வாகம் தெரிவிக்கின்றனர் ஆனால் தாரணியின் கழுத்தில் பெல்ட்டால் கழுத்தை நெறித்து இறந்தது போன்று உள்ளதால் இதற்கு உரிய விசாரணை வேண்டும் என்றும் காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் கல்லூரி வளாகத்தின் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர் மேலும் கல்லூரி வளாகத்தில் போராட்டம் நடத்தினால் குண்டர்களை வைத்து தடுப்பதற்காக வாயில் முன்பு நிறுத்தி உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது தனது மகள் இறப்பிற்கு நீதி கிடைக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என தெரிவித்தனர் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தில் வருடத்திற்கு இரண்டு மாணவிகள் மர்மமான முறையில் தற்கொலை செய்து கொள்வது குறிப்பிடத்தக்கது ஃபஸ்ட் இயர் படிக்குது நேற்று மதியம் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி அப்பா உடம்ப முடியல நான் மென் தார்மையிலே டீம் டே கையெழுத்து வாங்கிட்டு வரன்ட்டு இருந்துச்சு கடைசியில் பார்த்தா அது ரெண்டு பேரும் கையெழுத்து போடாமல் மென் தார்மையாம டி டி கடுமையாக போன போனாலும் ரெண்டு நாள் லீவ் போட்டிருக்கா அதனால் அவங்களுக்கு தர ஒரு பத்து பேத்துக்கு முன்னாடி கடுமையாக வந்துச்சு எனக்கு ஃபோன் அடிக்கிது அப்பா என் வயிறாப்பா ஆமாம் திட்டான்னு அழுதுச்சு அதோடு நான் ஹாஸ்டல் போகிறேன்ப்பா அப்படின்ட்டு போனவையே நான் வரேன்மா நான் ஹாஸ்டலுக்கு வரேன் இருமா சாயங்காலம் அப்படின்னு சரிப்பா வார்ப்பாங்க நான் இங்கேருந்து பழமெல்லாம் வாங்கிட்டு போகிறேன் வாங்கிட்டு போய் நாலு ஐம்பது நாலு நாற்பதுக்கு நான் இங்கே ஹாஸ்டலில் இருக்கேன் ஆறில் வரை இவங்க வந்து நேரில் போக வர இருந்தாலே தவிர இன்னும் உள்ளே விடலை நான் எதார்த்தவா கேட்டுக்கிட்டே இருக்கேன் எங்கள் மகளை வர சொல்லுங்கள் பத்து நிமிஷத்தில் வந்துடுவோங்க ஏங்க இவ்வளோ நேரம் ஃபோன் அடித்தாலும் எடுங்க இல்லை இருங்க சாப்பிட போயிருக்கு கேன்டீன் போயிருக்கு அங்கே போயிருக்குன்னு வாடனே இல்லை வாடன் இல்லாமல் வேறு வேலை இன்சார்ஜ் பண்ணியிருக்காங்க போய் மேலே போய் பார்த்தா தாப்பாக ரொம்ப தப்பு தப்பாக இருக்குது இது வந்து தற்கொலையே இல்லை குலவனிக்கிட்டாயே ஆமாம் என் மக சாகருக்கு வாய்ப்பே கிடையாது ஆமாம் அது மட்டும்தான் இருந்திருக்கு வாடனும் த என்ன முன்னுக்கு முன் முரணா தான் பேசுது வாடனு அந்த மென்தார் மேடம் அவ பீடி வாத்தியாக இருந்தால் கடுமையாக வச்சிருக்கு அவங்களும் விசாரிக்க மாட்டேறாங்க போலீஸு ஒருதல பட்சமாக ஒரு தனலட்சுமி சீனி கதிரி எம்எல்ஏனால அவர்கிட்ட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காள் தவிர என் பிள்ளைய கொண்டு போய் பறிவு கொடுத்ததாக சார் ஆமாம் ஜிஎச்லையுமே அதை கொண்டு போய் சும்மாதான் வச்சுருக்கால தவிர எந்த இது இல்லை இங்கேவே வந்து ஹாஸ்டல்ல ஹாஸ்டல்ல டாக்டர் வந்து செக் பண்ணல நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் என்னகிட்ட நான் பேரண்ட்டை இருக்கேன் ரெண்டு மணி நேரமாக இவங்க எனக்கு தெரியாமல் மேலே உடச்சி போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் உடச்சி இவங்களே அறுத்து நான் போகும்போது கட்டில் போட்டிருந்தாங்க நிர்வாகத்துலேருந்து என்கிட்ட வந்து ஆறுரைக்கு உள்ளே விட்றாங்க ஆர்டரைக்கு விட்டு இந்த மாதிரி உங்க பொண்ணு இறந்து போச்சு அப்படின்னு நான் மாடியில் படுத்த படுக்கையாக இருக்குது கழுத்து இறுக்கி இருக்கு கேட்டதுக்கு ஃபேன்ல போட முடியாது அவ்வளவு தூரத்தை எங்கே ஒன்றுனா சன்னல்ல போட்டுக்குங்கிறாங்க ஒத்த கையில சாலை வச்சுக்கிட்டு ஒத்த கையை இறுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஆமா போடவே முடியாது அவங்களே சொல்றாங்க ஆமா அவங்களே இறுக்கிக்கிட்டு உள்ள போட்டு இவங்களே உள்தப்பா போட்டு வெளியில சுடுவா போட்டிருக்காங்க ஆமாம் இது திட்டமிட்ட குலதே அது கனடே ஆமாம் கனரேஜி மிஷின் வச்சு அது கதிரடி எல்லா போலீஸும் எல்லாமே அவங்களுக்கு சப்போட்டா ஆளுங்கட்சினால் எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காளே தவிர எனக்கு நியாயமே இல்லாமல் இருக்குது இப்போ அது நான் நியாயம் வளரும் அதுதான் நிர்வாகத்தில் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்றாங்க ஆமாம் நான் இன்னமும் அந்த ரெண்டு பேரும் வெந்தாரு

முடியலப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க இவர் வாங்கியது முடியலைங்க பணம் வாங்கிட்டு வர்றாரு நாலு நாற்பதுக்கு உள்ளே ரீச் ஆகிட்டார் ஹாஸ்டலுக்கு கீழே நாலு நாற்பதுலேருந்து இருக்கார் ஆறு மணி வரைக்கும் எத்தனை மணிக்கு உங்களை அலோட் பண்ணாங்க உள்ள ஆறு நாற்பது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இவர் அவருடைய பேரண்ட் வந்து காக்க வச்சுருக்காங்க கீழே இதில் என்ன உண்மை தன்மை இருக்குது யாருமே உண்மை சொல்லலை கடைசி வரைக்கும் இவர் என்ன நடக்குது ஏதோ பரபரப்பாக இருக்குன்னு இவர் கேட்குறாரு ஒன்றும் இல்லை ஒரு குழந்தைக்கு முடியலை முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க என் குழந்தைக்கு என்ன ஆச்சு உங்க குழந்தை வெளியே போயிருக்கு வந்துடும் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க இவர் இருக்கும்போது இவர் இல்லாமல் எப்படி அந்த பூட்டை வந்து அந்த எதாவது திறந்தாங்கன்னு தெரியல இவர் கூட்டி போய் திறக்கணுமா இல்லையா ஒருவேளை அந்த குழந்தை வந்து தற்கொலை பண்ணியிருந்தா அது வந்து பின்னாடி வந்து உள்ளே லாக் போட்டுருந்தா அது வந்து இவர் கூட்டி போகணுமா இல்லையா கீழே என்ன தானே எதா வந்து தான் வந்துட்டார் பிள்ளைய பார்க்க பிள்ளைய வந்து அப்பாவை காக்க வச்சுட்டு போலீஸ் ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் தகவல் இவர் தெரிஞ்சிருக்கு எவ்வளோ பெரிய கொடுமை சார் எல்லாம் வந்து எல்லோரும் குழந்தை இருக்குது சார் ஒரு நிர்வாகத்தை காப்பதற்காக வந்து இவ்வளோ ஏன் காக்க வச்சா ரெண்டு மணி நேரம் எப்போயுமே ஒரு பேரண்ட்ஸ் வந்தால் பிள்ளைக்கு முடியலை ரூமில் இருந்தால் கொண்டா காமிக்கணுமே இல்லையா நாங்கள் போய் பார்த்துறேன் சார் நாங்கள் போய் பார்த்ததில்ல ஜன்னல் மட்டத்தில் அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ஜன்னலில் இது உடைய சாலையை எடுத்துக்கிட்டு இதுவே வந்து துப்பட்டா கட்டிக்கிட்டு ஒரு கையால் தொங்கிட்டதா சொல்கிறாங்க கையில் காயம் இருக்கான்னு சொல்கிறாங்க சத்தியமாக சொல்கிறேன் சார் எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து சாக போகும்போது கை வலுக்கி விட்டுருவோம் சார் நான் நின்று பார்க்குறேன் சார் என் மட்டத்துக்கு சார் என்னோட அந்த குழந்தை உயரமாக இருக்குது என்னோட உயரமான குழந்தை வந்து அது எப்படி சும்மா தொங்குனால கீழே விழுந்துடும் ஜன்னல் ஜன்னலில் எந்த விதமான போல்டோ நெட்டோ கடல சார் ஒரு வெயிட் தொங்கும் போது ஜன்னல் வந்து டேமேஜ் ஆகுற இல்லையா சார் எந்த விதமான டேமேஜ் இல்லை அந்த ஜன்னலில் அந்த ரூமுமே வந்து எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அதாவது டாப்பாவில் நாங்கள் உடச்சிக்கிட்டு போனோம் கார்பன்ட் வந்து உடச்சான்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து அங்கே என்ன பண்ண அந்த லாக்கு வந்து நம்பி விட்டுருக்காங்க உள்ளே உள்ள டாப்பா தான் வந்து செல் இருக்குது மேலே உள்ளெல்லாம் அப்படியே இருக்குது புதுசாகவே இருக்குது சென்று மட்டும்தான் இப்படியே அப்போ பூட்டை உடச்சிக்கிட்டு உள்ளே போன மாதிரி இருக்குது ஏற்கனவே கொல்லப்பட்டு இவங்க பூட்டிகிட்டு போய் திருப்பி நடிக்கிற கூட நடந்துருக்கலாம் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது இந்த இது வந்து தற்கொலை இல்லை முழுக்க முழுக்க கொலையாக இருக்குது எங்களுக்கு நீ நீதி விசாரணை வேணும் எங்களுக்கு ஒரு உண்மையான விசாரணை வேணும் எங்களுக்கு போஸ்ட்மார்டம் பண்ணால் கூட ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு அட்வொகேட்டை வச்சுக்கிட்டு வீடியோவோட எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டன் ரிப்போர்ட் வேணும் இது சம்மந்தப்பட்ட சிசிடிவி நேற்று ஃபுல்லாக என்னென்ன சம்பவம் நடந்துச்சோ அந்த சிசிடிவி எங்களுக்கு வேணும் எங்களுக்கு என்னென்ன எவிடன்ஸ் கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்தா நாங்கள் வந்து விசாரணை கொடுத்துருக்கோம் இல்லாட்டி நாங்கள் இங்கே தான் இருப்போம் இங்கேருந்து போக மாட்டோம் சார் என் பேர் முருகன் சார் பொண்ணுடைய தாத்தா நான் சின்ன தாத்தா அதுவும் ஃபேக் சார் அது அது என்னென்னா அந்த இப்போ என்ன சொல்கிறாங்க காவல்துறை அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா அந் நாங்கள் கேட்குற அந்த லெட்டரை கொடுங்க எங்களுடைய குழந்தையோட ஹேண்ட் ரைட்டிங் தெரியும் பழைய ஹேண்ட் ரைட்டிங் நாங்கள் மேட்ச் பண்ணுவோம் இல்லை இன்னொரு நபர் அது ஹேண்ட் ரைட்டிங் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு அவங்களே சொல்றாங்க எப்படி சார் வந்து நூற்றி எழுதி வச்ச லிட்டர் வந்து இந்த பிள்ளை வந்து கையில் வச்சிருக்கோம் சொல்லுங்க சார் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான விசாரணையாக இருக்கு சார் நீங்க சொல்லுங்க அந்த இப்போ நாங்கள் போறோம் சார் அந்த வாடகை மேம் வாய் திறக்க மாட்டேங்குது சார் அந்த மெந்தாரமா அழுகுது சார் அதுக்கு ஒரு குடும்பம் இருக்கு ஏதோ மிரட்டி இருக்காங்க நேற்று நைட்டு வந்து அவங்க ரூம்மெட்டை வந்து இருங்க ரூம்மேட்டை வந்து நாலு பேரையும் தனிமைப்படுத்தி அவங்க செல்போன் எல்லாம் வாங்கிட்டாங்க சார் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாது சார் அது அவங்க தனிமைப்படுத்தி வேற ரூம்ல வச்சிருக்காங்க அவங்க ஃபோன்லாம் வாங்கிக்கிட்டாங்க அந்த குழந்தை எப்படி சொல்லணும் அது ஃபியூச்சர்னு தானே சொல்லுவாங்க இதில் எப்படி உண்மையான விசாரணை நடக்கும் யார் சொல்லுவாள் வந்து உண்மையை உண்மை வெளியே வரும் சார் தாமதம் ஆகும் எங்களுக்கு வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு ஜட்ஜோட ஒரு ஜட்ஜு வேணும் நியாயமான ஜட்ஜ் ஒரு வக்கீல் எங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்ஸோட வேணும் இங்கே உள்ள நெ சம்பவம் நடந்தது அந்த சம்பந்தப்பட்டவர்கள் கைது பண்ணணும் எங்களுக்கு எல்லாமே சிசிடிவி எல்லாம் ரெக்கார்டு வேணும் சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் வேணும் நாங்க விசாரிக்கணும் எங்களுக்கு நீதி விசாரணை வேணும் சார் வேற வழியே இல்லை உங்களை தான் நம்பி இருக்கோம் அது வரைக்கும் நாங்க எதுவும் போக மாட்டேன் சார் அதெல்லாம் சார் அது அவங்க சொல்றாங்க மாமன் பொண்ணு மாமன் பையன் அத்தை அவங்க தாய் மாமான்னு கிடையாது அவங்க அத்தையும் கிடையாது சார் அவங்க அம்மா ஒத்த பிள்ளை சார் அவங்க ஒரு போலீஸ் அதிகாரி சொல்றாரு காலையில வந்து அந்த அதிகாரி பேர் என்னப்பா அவர் சொல்றாரு இந்த பொண்ணு வந்து அவங்க மாமா லவ் பண்ண மாமா லவ் பண்றான் அது வந்து அதனாலதான் இந்த எழுதி வச்சுக்கோங்க மாமாவே இல்ல சார் எப்படி சார் பையன் வருவான் அது எந்த மாமான்னு அவங்க விசாரணை எங்களுக்கு கூட நிப்பாட சொல்லுங்க சார் அது யார் மாமே அது யார் மாமா விசாரணை சொல்லுங்க வேணும் அவ்வளவுதான் சார் எல்லாம் போய் சார் நாங்க நம்ப முடியாத அளவுக்கு போய் சொல்லிருக்காங்க சார் எல்லாமே நேத்து ஏன் ஒரு ரெண்டு மணி நேரம் காக்க வச்சா அதுவே போய் சார் நாலு ஐம்பதுக்கு வந்தாச்சு நாலு ஐம்பதுக்கு அப்புறம் தான் வார்டன் மேமே வர்றாங்க கேட்டால் அந்த மேம் கிட்ட நான் கேட்குறேன் நான் எதா லீவு சார்னு சொல்லுது அப்புறம் நீ ஏமா வந்தேன்னு கேட்குறேன் நான் ஆஃப் டே லீவ் போட்டுன்னு சொல்லுது லீவ் போடுவாங்களா அப்புறம் ஆஃப் டே கழிச்சு பர்மிஷனோட வருவாங்களா அப்புறம் வார்டனை வர வச்சிருக்காங்க லீவ் போட்டுவாங்க அப்போ ஏன் நேற்று பிள்ளை காலையில் இருந்து சாயங்காலத்துக்கு வார்டன் இல்லை ஏன் நாளே மக்களுக்கு வந்தாங்க லீவ் போட்டால் வேறு இன்சார்ஜ் இருக்க மாட்டாங்களா அதே வார்டன் தான் வந்து திறக்கணுமா அப்படியே சட்டத்தில் இடம் இருக்கா லீவ் போட்ட பொண்ணு தான் வந்து முருகன் அவங்களே பேரண்ட்ஸு